அந்த அம்மாவை பார்த்தேன். அந்த அம்மா ட்ரெஸ்னால் ஒரு லுங்கி கட்டியிருந்தாங்க, அப்புறம் ஒரு டிஷர்ட் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த பொம்பளைக்கு படமே எடுக்க தெரியாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த பொம்பளை ஒரு படம் எடுத்து நம்ம என்னத்தை படம் பார்த்து இப்போ இதை வேறு வந்து இவன் ரெக்கமெண்ட் பண்ணிட்டானே. ஏன்னா ராம் ரெக்கமெண்ட் பண்ணால் நிச்சயம் நல்ல படமாக இருக்கும். இலக்கியம் படிக்கிறவன், நல்ல படம் எடுக்கிறவன். அப்புறம் Vetrimaaran வந்து வழங்குறாரு அப்படின்னோடனே எனக்கு பயங்கர என்னன்னா எல்லாமே தப்பாக இருக்குது, ஏதோ மயங்கிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும், படத்தில் எதுவுமே இருக்காது, நிஜமாக வாழ்ந்தாங்க. இதெல்லாம் அதெல்லாம் சும்மா, யார் எந்த நடிகனாலும் நிஜமாக வாழ்வான ஒரு கேரக்டரில் அதெல்லாம் சும்மா நம்மளாம் எடுத்து எடுத்துக்கிட்டது. அவர் அப்படியே வாழ்றாரு அந்த கேரக்டரில், ஒரு வெங்காயமும் இல்லை. அப்படியெல்லாம் என் படத்துலலாம் சொன்னா வெளியே படன்றுவேன். தம்பி நீ வாழலாம் வேணாம், எனக்கு தேவையில்லை போ, என்ன பண்ணி வந்து திருடுனா நீ திருட போறியா, பக்கத்து வீட்டில் ரேப் பண்ண போனா நாலு பேர் ரேப் பண்ண போறியா, போயிட்டு தடிச்சு வெளியே. இல்லை சார் நான் கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு வரேன் சார், ஒர்க் ஷாப் பண்ணிட்டு வரேன் கொஞ்சம். அப்படி அதே போடா வெளியே போடா. ஆக்சுவலாக எனக்கு மார்க் போடாங்க அடுத்த படத்துக்கு, அடுத்த படத்துக்கு நல்லா இல்லைன்னு எழுதுங்க. இப்பவே Vetrimaaran படத்துக்கு நல்லா இல்லைன்னு எழுதுங்க, ராம் படத்துக்கு நல்லா இல்லைன்னு எழுதுங்க. இதில் பத்து பத்து மார்க் சேர்த்து அது யார் நம்ம ஆனந்த உடனே சொல்லணும். எனக்கு என்றைக்குமே நாற்பது மார்க் மேலே போட்டது கிடையாது. தயவு செய்து ஆனந்த உடனே இதுக்கு அறுபத்தோரு மார்க் போடுங்க. நாற்பது மார்க் அறுபத்தோரு மார்க் இப்படி சொல்றேன்னா பாதியில் போடுவாங்க. அவன் சொல்ற நம்ம எப்படி கேட்க முடியும்? சரி ஐம்பது மார்க் போடுவோம், போட்டு தொலைங்கன்ற. நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தண்ணி அடிக்கிறத நிப்பாட்டிட்டேன். இல்லட்டா போயிடுச்சு நேற்று. ஆக்சுவலாக அடிச்சு நேரம் அந்த அம்மா வீட்டுக்கு போயிருப்பேன், உள்ளே பூந்திருப்பேன், காலில் விழுந்திருப்பேன். என்னம்மா என்ன ஆத்தா நீ இப்படி படம் எடுத்துட்டியாடி அப்படின்னு சொல்லிட்டு, அடியே சீதேவி எங்களெல்லாம் மூதேவி ஆக்கிட்டியாடின்னு சொல்லியிருப்பேன். நான் நிறைய பேர் படம் வச்சுருவோம், ஒரு வாட்டி பார்க்கலாங்க. ஏன்னா ஒரு வாட்டி பார்க்க தானே அத்தாட்டு போகிறேன், ஏன்னா அங்கே குடும்பம் நடத்த போகிற கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு புரியல. நிறைய நிறைய வார்த்தைகள் சொல்லுவாங்க, ஒரு வாட்டி தாங்க, ஒரு வாட்டி பார்க்கலாங்க. டேய் ஏன்டா நாலு வாட்டியை பார்க்க முடியும், அஞ்சு வாட்டி? என்கிட்ட யாரோ சொன்னா எத்தனை வாட்டி பார்த்து அப்படின்னு சொல்லுவான். சார் நான் எத் இப்போ ஒருத்தர் சொன்னா எத்தனை வாட்டி பார்த்து தெரியுமா சார் சைக்கோ, நிறுத்துப்பா விட்டுரு. அந்த மயிறு ஒரு படத்தை விட ஒரு மயிரே கிடையாது அந்த படத்தில். அது பார்த்தாவே பிரச்சனை ஆகிடும் உனக்கு, உள்ள இருக்க சைக்கோத்தனம்லாம் வெளியே வந்துடும். நீ அதை நாலு வாட்டி பார்த்த ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, டாக்டர்கிட்ட போ. நான் அவங்கள வந்து நான் வந்து பாராட்டியெல்லாம் பேசவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு நான் பேசுகிறேன், நாளைக்கு நிறைய பேர் பார்ப்பாங்க, கீழே நிறைய பேர் திட்ட போகிறாங்க, அது ஒரு பிரச்சனை. அதனால அவனாவது வந்து பார்க்கட்டும், என்ன பெரிய மயிர் மாதிரி பேசியிருக்கான், தயவு செய்து வந்து பார்த்துருப்பான், இன்னும் கெட்ட வார்த்தையில கூட திட்டிக்க, அவனை தயவு செய்து வச்சு பார்த்துக்க. டேய் இன்னொரு இன்னொரு டைட்டில் போட்டு ரொம்ப டல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சுல, அப்படிலாம் இல்லவே இல்லை. ஆக்சுவலாக ராம் கூப்பிட்டான் இந்த நேற்று, ஆனால் நீங்கள் வந்து ஒரு படம் பார்க்கணும்னு, நம்ம என்ன படம்னு நினைக்க எடுக்க ஆசைப்படுறோமோ அந்த மாதிரி ஒரு படத்தை ஒரு அம்மா எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னா நான் நம்பவே இல்லை. ஏன்னா எப்பயுமே எனக்கு ராம நான் Vetrimaaran மூணு பேர் தான் படம் பண்ணுறேன்னு ஒரு அதிகப்படியாக நம்பிக்கை இருக்குது. நம்பணுமே, என்ன பண்ணுறது அந்த மாதிரி அப்படி தான் நினச்சி நேற்று வந்தால் மூணு நாளாக தூங்கலை நைட்லாம். காலை எழுந்திரிச்சு ரொம்ப லேட்டாக ஒரு ரெண்டு மணிக்கு போல் எழுந்திரிச்சு படம் பார்க்க போனேன். தலைவலி, சரியான தலைவலி. அப்புறம் இவன் வந்து பேசியிருக்கெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு ஆர்ட் ஃபிலிமாக தான் இருக்கும். அப்படி போய் பார்த்துட்டு ரொம்ப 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 கஷ்டப்பட்டு நல்லா இருக்குங்க. ஏன்னா ஒரு படம் பார்த்தோன்னே வெரி குட், நல்ல முயற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு படம் நல்லா இல்லைன்னா சினிமாக்காரன் என்ன சொல்லுவான், நல்ல முயற்சின்றான். அப்புறம் இன்னொன்று சொல்லுவான், வித்தியாசமாக திங்க் பண்ணியிருக்கீங்கப்பா. இந்த ரெண்டு வார்த்தை தவிர வார்த்தையே தெரியாது. அவன் வித்தியாசமாக எவனா திங்க் பண்ணியிருந்தா அந்த படம் ஓடவே ஓடாது.
ஸோ அதனால் வந்து அப்படியே சரி ஏதாவது ரெண்டு வார்த்தை ஏதாவது சொல்லலாம், அது வேறு ஏதாவது வார்த்தை சொல்லலாம்னு யோசிச்சுட்டே வந்தேன். பயங்கர தலைவலி வந்து வந்து நின்றவுடனே அந்த அம்மாவை பார்த்தேன். அந்த மாதிரி ட்ரெஸ்னால் ஒரு லுங்கி கட்டியிருந்தாங்க, அப்புறம் ஒரு டிஷர்ட் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த பொம்பளைக்கு படமே எடுக்க தெரியாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த பொம்பளை ஒரு படம் எடுத்து நம்ம என்னத்தை படம் பார்த்து இப்போ இதை வேறு வந்து இவன் ரெக்கமெண்ட் பண்ணிட்டானே. ஏன்னா ராம் ரெக்கமெண்ட் பண்ணால் நிச்சயம் நல்ல படமாக இருக்கும், இலக்கியம் படிக்கிறவன், நல்ல படம் எடுக்கிறவன். அப்புறம் Vetrimaaran வந்து வழங்குறாரு அப்படின்னோடனே எனக்கு பயங்கர என்னென்னா எல்லாமே தப்பாக இருக்குது, ஏதோ மயங்கிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும், படத்தில் எதுவுமே இருக்காது, இது சும்மா வந்து சும்மா சமோசா கதை தான் அது ஆக்சுவலாக. சரி வழக்கம் போல அதை சொல்லிட்டு போகலான்னு உள்ளே போய் உட்காந்தேன். சின்ன தேட்டரு, எப்பயுமே பெரிய தேட்டரில் பார்த்தா தான் பெருசு மாதிரி ஃபீல் பண்ணுவோம். நாங்கள் படமாக எங்கள் ஃபஸ்ட் படம்லாம் ரொம்ப சின்ன தேட்டர் தான் இருக்கும், கிடைக்கவே கிடைக்காது, யாருமே வரமாட்டாங்க, யாராவது ஒப்பீனியன் சொல்லுவாங்கன்னு பார்ப்பேன். என்னுடைய படம் வந்து நம்ம இந்த தேட்டரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டாங்க. எந்த படம் விஷயங்க, சாரி சித்திரம் பேசி வந்து என்னைய பார்க்க சொன்ன இடம் வந்து ப்ரொடியூசர் யாரோ சொன்னான், என் ஃப்ரெண்டு சொன்னால், நீங்கள் வந்து பல்ஸ் பார்க்கணும்னா நீ வந்து உதயம் தேட்டர் தான் பார்க்கணும்னா அப்படின்னு சொல்லிட்டு போனால் சின்ன ஸ்க்ரீனில் கூப்பிட்டு போயிட்டாங்க. மொத்தமே கம்மியான ஸ்க்ரீன் தான் போட்டிருந்தாங்க. உள்ள போய் பார்த்தா மொத்தமே எட்டு பேர் தான் உட்காந்துருந்தாங்க. இதில் என்ன பல்ஸ் பார்க்குறது, பல்ஸ்லாம் முடிஞ்சு நேராக சுடுகாட்டுக்கு போகிற அளவுக்கு ஃபீல் ஆயிடுச்சு. இதில் என்ன பல்ஸ் பார்க்க முடியும்? உடனே போய் பார்த்தேன். பார்த்த உடனே ஆனாலும் பாருங்கள், இந்த சொன்ன பாருங்க, நான் நல்ல படம் தான் எடுப்பேன்றது. அப்போ நான் பார்த்து என்ன சொல்கிறேன், அந்த எட்டு பேரை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தேன், படமே பார்க்கல. நான் ஒரு மூலையில் உட்காந்து எட்டு பேர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன். எட்டு பேர் ரொம்ப, அதாவது எப்படின்னா தவறுதலாக அதுக்குள்ளே வந்து உட்கார்ந்தது மாதிரி, ஏதோ போனவங்க வெயில் பயங்கரமாக அடிச்சிச்சு, சரி ஏதோ சித்திரம் பேசுதுன்னு ஏதோ போட்டிருக்கானே ஒரு பாரதியார் வார்த்தை இருக்கு, உள்ளே போன்னு போய் உட்காந்தாங்க. அப்படி தான் உட்காந்தாங்க. ஏன்னா பேரே தப்பு, mysskin வேற, பேரே தப்பு. இதுக்குள்ளே போனமே போய் உட்காந்தோடனே இன்டர்வலில் வந்து அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன் அவங்கள. அவங்க இப்படி இப்படி என்னடா அது இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. அந்த கடைசி சீனில் வந்து அப்பா வந்து மூஞ்சியை மறைச்சி, அந்த விலைமாது வீட்டில் போய் மூஞ்சியை மறைச்சோன்னா தேட்டரில் ரெண்டு மூணு பேர் எந்திரிச்சு உட்காந்தாங்க. அப்போ எனக்கு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்படி வந்து என்ன பண்ணாங்க, ரொம்ப சோகம், என்னோட அசிஸ்டன்ட்லாம் ரொம்ப சோகம். அப்போ நான் சொன்னேன் அசிஸ்டன்ட்ட, அந்த எட்டு பேர்கிட்ட போய் படம் எப்படி இருக்குன்னு கேளுங்கன்னாங்க. அந்த எட்டு பேரும் படம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் சொன்னால் அடுத்த ஷோ பதினாறு பேர் வரும்னாங்க. அடுத்த போய் பதினாறு பேர் வந்துட்டாங்க. அது முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, அப்படி தான் அந்த படம் ஒரு ஒரு வாரம் கழிச்சு எடுத்துட்டாங்க தேட்டரை விட்டு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு நம்ம க்ரௌண்ட் தேட்டரில் அந்த நல்ல மனுஷன் போல் அவர் அவர் ஏதோ அவர் படம் பார்த்து பிடிச்சிச்சு அந்த தேட்டருக்காரருக்கு. சரி இந்த தாயில போட்டு விடுவோம், போய் தொலைக்கிறான் அப்படின்னு ரெண்டு ஷோ எக்ஸ்ட்ரா ஓட்டிட்டாரு. எக்ஸ்ட்ரா ஓட்டின உடனே என்னாச்சு கேட்டால் வந்து படம் ஓட்டின மாதிரி ஃபீல். அங்கே எனக்கு ஒரு நாள் வந்து ஃபுல்லாக இருக்கு போல அந்த தேட்டர்னா. ஏங்க தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே ஒரு தேட்டரில் ஓட்டினா அப்போ ஃபுல்லாகாமல் எப்படி இருக்கும்? அதுவும் குழப்பம்தான். அதை போய் பார்த்த உடனே இவர் பார்த்தார், யார் நம்ம நம்ம என்ன தேட்டர் ஸ்ரீகாந்த் அந்த இன்னொன்று ஸ்ரீகாந்த் தேவி தேட்டரில் பார்த்தார். அவர் பார்த்துட்டு நாலு ஷோ போட்டார். போனால் மூணாவது நாளில் பெரிய ஹிட்டு எல்லாம் பண்ணி முடிச்ச மாதிரி மீனவ நண்பர்களுக்கு விட நல்லா ஓடிச்சுனாங்க. அது என்ன எக்ஸாம்பிள்னு தெரியல எனக்கு ஆக்சுவலாக. அதுவும் நான் புரிஞ்ச மாதிரியே ஃபீல் பண்ணேன். அப்படியா? அவர் எனக்கு ஃபோன் பண்ணார், அந்த படம் ஓடி தொலைச்சிருச்சுன்னு வச்சுங்களேன். இன்னைக்கு முன்னால் வந்து பேசுகிறேன். ஒரு கலைஞனுடைய வாழ்க்கையை எதிர்பார்ப்பில் தான் ஆரம்பிக்குது. அப்போ நான் உள்ளே போகும்போது, நேற்று போகும்போது ரொம்ப டயர்டாக போயிட்டு சரி என்னடா போனால், முதல்ல ஆரம்பித்த உடனே எனக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஐயோ போச்சா. உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும் படம்.
படம் பார்க்க ஆரம்பித்து போய்கிட்டே இருக்கேன். என் தலைவலியெல்லாம் முடிஞ்சிருச்சு. என்னைய செருப்பை கழட்டி அடிச்சது மாதிரி இருந்துச்சு. ரெண்டு விஷயத்துக்கு. நீ என்ன படம் எடுக்கிற? இப்போ நல்ல டைட்டில் கிடச்சிச்சா உனக்கு? செருப்பை கழட்டி அடி அடிப்பேன் என்னை போடுமா? டைட்டில் போதுமா உனக்கு? சூப்பர், ஓகே, நோட் பண்ணிக்காத. அது ஒன்று. ஒன்று காரணம்னா, நம்ம ஒரு படம் எடுக்கிறோம், ஒரு படம் எடுத்து ஏதோ ஓடி இருக்குன்றாங்க. ஏதோ என்ன படம் எடுக்கிற நீ? அது ஒரு படமா? இதுதான் என் படம் அப்படின்னு ஒரு வாட்டி செருப்பு கழட்டி அடிச்சுக்கிட்டேன். செகண்டு, உங்கள் அம்மா அப்பாவை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுடா அப்படின்னு என்னை கேட்டேன். என் தம்பிகிட்ட கேட்டேன். என் தம்பி சொன்னானே, படம் பார்த்தோன்னே அம்மா அப்பா பார்க்கணும் போல வந்துருச்சு. ரெண்டு நாளில் அம்மா அப்பா பார்க்க போகிறோம். அம்மா அப்பாக்கு எல்லாம் பண்ணுறேன், ஆனால் இன்னும் கூட நின்று பண்ணலேன்னு எனக்கு கவலை ஆயிடுச்சு. படம் பார்த்தோன்னே எங்கள் அம்மா அப்பா எங்கள் அம்மா அப்பா ஞாபகம் வந்துருச்சு. என்னை சுற்றி ஒரு ஐம்பது நூறு பேரை நான் வந்து சாப்பாடு போட்டு சா இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் அம்மா அப்பாவை எல்லாம் காசு மாதம் மாதம்லாம் கொடுத்துட்றேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் அம்மா அப்பா பார்க்கணும் போல வந்துருச்சு. எங்கள் அம்மா அப்பா ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்கள் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்கள் அப்பா என்னை சைக்கிளில் நிறைய தடவை கூப்பிட்டு போயிருக்காரு. சைக்கிளில் கூப்பிட்டு போய் மொத மொதல் காட்டின படம் தான் Enter the Dragon. Enter the Dragon படம் பார்த்து வந்து வெளியே வரோம், பன்னெண்டு ஒரு மணி. படம் எப்படிப்பா இருக்குன்னு, ஆறு வயசு எனக்கு. நல்லா இருக்குப்பா அப்படின்னு திரும்பி உள்ளே கூப்பிட்டு போயிட்டாரு. அவர் தான் எனக்கு முதல்ல சினிமா கற்றுக் கொடுத்தாரு. அவர் நிறைய நடிக்கணும்னு ஆசை, அது ரொம்ப தப்பானது. ரொம்ப நடிக்கணும்னு ஆசைப்பட்டார். ரொம்ப ஆஃபீஸ்லலாம் வீட்டுக்கெல்லாம் போயிட்டுலாம் வருவார் பயங்கரமாக. அப்புறம் என்ன திடீர்னு என்ன பண்ணார், நடிப்பே வரல அவருக்கு, கிடைக்கல. உடனே என்ன பண்ணார், சரி டைரக்ட் பண்ணிடலாம்னு ஒரு ஐடியா வந்துச்சு அவருக்கு. அப்புறம் எங்கள் அம்மாட்ட சொல்லுவார் வந்து, இந்த மாதிரி நான் ஒரு பெரிய மனுஷனை பார்த்து வச்சுருக்கேன், என்ன பண்ணு நீ வந்து எனக்கு அநேகமாக படம் கிடைச்சிரும், ஒரு பத்து லட்சம், அதாவது அப்போ ஒரு கோடி ரூபா ஒரு கோடி ரூபா நான் நிச்சயமாக கிடைக்கும் பாருன்னு. எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த பீரோவில் கூட்டி கூட்டி வைப்பாங்க, க்ளீன் பண்ணி வைப்பாங்க பீரோவில். நான் வந்து ஆறு மாதம் பார்த்துருக்கேன். டெய்லி என்ன பண்ணால் புது புது பேப்பர் எடுத்து பீரோவில் வைப்பாங்க. ஏன்னா ஒரு கோடி ரூபா வருது உள்ளே வைக்க போகிறாங்க, ஒரு கோடி ரூபா உள்ள வச்சதே கிடையாது. எங்கள் வீட்டில் ஒரு கோடி பார்த்ததில்ல, இப்பயும் பார்த்ததில்ல, பதினோரு படம் எடுத்து மொத்தமாக பார்த்ததில்ல. ஸோ இந்த மாதிரி கனவுகள், இந்த கனவுகளை வளர்த்த என் தந்தையாரை பார்க்க வேண்டும் போல் எனக்கு ஆசையாயிடுச்சு. சைக்கிளை வச்சு கூப்பிட்டே போயிட்டே இருந்திருக்கான் என் வாழ்நாள் முழுதும். அந்த இனிமேல் சைக்கிள் என்ன என் குழந்தைய சைக்கிளில் கூப்பிட்டு போக முடியாது, கூப்பிட்டு போனால் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருவான். ஒரு தந்தை சைக்கிளில் கூப்பிட்டு போகிற, இங்கே எல்லாம் எனக்கு தெரியும், இங்கே உட்காந்துருக்கோம் எல்லாம் எல்லாம் தெரியும். எனக்கு இங்கேருந்து ஆரம்பிச்சுன்னா எல்லாம் சினிமாவை கரைச்சி குடித்தவங்க. நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் சும்மா விளையாட்டு சொல்ல Priya, these press people going to make this film one of the biggest hit of Tamil cinema. I'm telling. அவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க. These people, நான் அந்த மாதிரி சாபம் போடுறேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக எனக்கு மார்க் போடாங்க அடுத்த படத்துக்கு, அடுத்த படத்துக்கு நல்லா இல்லைன்னு எழுதுங்க. இப்பவே Vetrimaaran படத்துக்கு நல்லா இல்லைன்னு எழுதுங்க, ராம் படத்துக்கு நல்லா இல்லைன்னு எழுதுங்க. இதில் பத்து பத்து மார்க் சேர்த்து, அது யார் நம்ம ஆனந்த உடனே சொல்லணும். எனக்கு என்றைக்குமே நாற்பது மார்க் மேலே போட்டது கிடையாது. தயவு செய்து ஆனந்த உடனே எனக்கு அறுபத்தோரு மார்க் போடுங்க. நாற்பது மார்க் அறுபத்தோரு மார்க் இப்படி சொல்றேன்னா பாதியில் போடுவாங்க. அவன் சொல்ற நம்ம எப்படி கேட்க முடியும்? சரி ஐம்பது மார்க் போடுவோம், போட்டு தொலைங்கன்ற நான்.
இது ஏன்னா இது படம் இல்லையா, இது நம்ம அம்மா அப்பா பற்றி, நம்ம அம்மா அப்பாவை எப்படி பார்த்துக்கணும்னு சொல்கிற படம். நம்ம அம்மா அப்பாவை வந்து நம்ம வந்து சாக போகிறாங்க, சாக போகிறதுக்கு முந்தி ஒரு நாள் மூத்திரமும் பீயும் அல்லணும்னு சொல்கிற படமே அது. அந்த மாதிரி படமே அது. நான் பார்த்துட்டு அப்படி எனக்கு எத்தனை பேர் எத்தனை தடவை எங்கள் அப்பா அம்மா எனக்கு வந்து கால் கழுவி விட்டுருப்பாங்க. நான் வெளிக்கு போகிறதுக்கு காலில் எங்கள் அம்மா உட்கார வச்சுருப்பாங்க. நம்ம அம்மா அப்பா உட்கார வைக்க முடியாது வயசான படத்தில், அதை நம்ம கையால் அல்லணுயா அப்படின்னு அள்ள சொல்கிற படம் அந்த படம். வாழ்க்கையின் நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு பேசும்போதெல்லாம் எனக்கு என்ன பேசுறது நான் யோசிச்சேன், என்ன பேசுறது வாழ்க்கையில் அம்மா அப்பாவோட வேற என்ன இருக்குது? அதுக்கப்புறம் தானே நம்ம, அதுக்கப்புறம் நம்ம அம்மா அப்பா ஆக போகிறோம் நம்ம குழந்தைங்களுக்கு. வாழ்க்கையில் என்ன, எதுக்கு வாழ போகிறோம்? வாழ்க்கையில் ஒரு நல்ல படம் என்ன சொல்றதுன்னா மனசை கழுவுது. ஒரு கெட்ட படம் என்ன படம்னா அடிச்சு ஆட்டிக்கிட்டு போயிடலாம் வெளியே. ஆமாம் அப்படியே என்ன அப்பா சூப்பராக இருந்துச்சுப்பா, என்னப்பா பேச்சு மூச்சுல நேற்றெல்லாம் நேற்று நானும் ஆறு பேர் பார்த்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தண்ணி அடிக்கிறத நிப்பாட்டிட்டேன், இல்லாட்டா போயிடுச்சு நேற்று. ஆக்சுவலாக அடிச்சு நேரம் அந்த அம்மா வீட்டுக்கு போயிருப்பேன், உள்ளே பூந்திருப்பேன், காலில் விழுந்திருப்பேன். என்னம்மா என்ன ஆத்தா நீ இப்படி படம் எடுத்துட்டியாடி அப்படின்னு சொல்லிட்டு, அடியே சீதேவி எங்களெல்லாம் மூதேவி ஆக்கிட்டியாடின்னு சொல்லியிருப்பேன் நான். என்ன படங்க இப்போ சொன்னோன்னே என்ன இப்போ ராம Vetrimaaran mysskin லாம் சொன்னால் கொஞ்சம் எடக்கு முடக்கு படமாக தான் இருக்கும். ஏன்னா ஆளுங்களும் எடக்கு முடக்கு படம். ஐயா இல்லைங்கய்யா, சத்தியத்தை சொல்கிறேங்க, சத்தியத்தை சொல்கிறேன், சத்தியம் சத்தியம். ஏன் அந்த படம், இந்த படம் சத்தியம். என்ன குழந்தைங்களாம் நல்லா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குழந்தைங்களாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாச்சு. இன்னொரு வாட்டர் டேம் போயிருக்கான், அந்த டேம் எல்லாம் சொல்லியிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம், நல்லா பேசினான். மெல்விலுடைய கோட்டெல்லாம் பண்ணான். படம் பார்த்தா படம் பார்க்கல இல்லைன்னா ஆ பார்க்கலாம். ரொம்ப எக்ஸ்ட்ரானரி படங்க. tamil சினிமாவில் ஒரு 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 நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பத்து படம் எடுத்தால் அந்த பத்து படத்தில் முதல் மூணு படத்தில் ஒரு படமாக இருக்கும். ஒரு பேரன்பு, ஒரு அசுரன், ஒரு ஒரு சைக்கோ, மூணையும் சேர்த்தா இது அதை விட நல்ல படமாக சொல்கிறேன் ஆக்சுவலாக. அது அவங்க பர்மிஷனோட சேர்த்து சொல்கிறேன். என் நண்பர்கள் தான் அதெல்லாம் ஒத்துப்பாங்க ஆக்சுவலாக. அவ்வளோ நல்ல படம், அவ்வளோ நல்ல படம். யோசிப்போம், எப்படி சார் ஏதாவது பாட்டுக்கிட்டு இருக்கா, ஏதாவது இதில் ஏதாவது மேட்ரு ஏதாவது இருக்கா, அதாவது ஓகே சொல்கிறதுக்கு, இல்லை ஒரு வாட்டி பார்க்கலாம்னு சொல்கிறதுக்கு. நிறைய பேர் படம் வச்சுருவோம், ஒரு வாட்டி பார்க்கலாங்க. ஏன்னா ஒரு வாட்டி பார்க்க தானே தேட்டருக்கு போகிறேன், ஏன்னா அங்கே குடும்பம் நடத்த போகிற கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு புரியல. நிறைய நிறைய வார்த்தைகள் சொல்லுவாங்க, ஒரு வாட்டி தாங்க, ஒரு வாட்டி பார்க்கலாங்க. டேய் ஏன்டா நாலு வாட்டியை பார்க்க முடியும், அஞ்சு வாட்டி? என்கிட்ட யாரோ சொன்னா எத்தனை வாட்டி பார்த்து அப்படின்னு சொல்லுவாங்க. சார் நான் எத் இப்போ ஒருத்தர் சொன்னா எத்தனை வாட்டி பார்த்து தெரியுமா சார் சைக்கோ, நிறுத்துப்பா விட்டுரு சார். இல்லை சார் நான் சொல்கிறதுக்கு வேணாப்பா, உனக்கு வேலை இல்லை தெரியுது எனக்கு. அந்த மயிறு ஒரு படத்தை விட ஒரு மயிரே கிடையாது அந்த படத்தில். அது பார்த்தாவே பிரச்சனை ஆகிடும் உனக்கு, உள்ள இருக்க சைக்கோத்தனம்லாம் வெளியே வந்துடும். நீ அதை நாலு வாட்டி பார்த்த ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, டாக்டர்கிட்ட போ.
வாழ்க்கையை வாழச் சொல்கிற படம். வாழ்க்கையில் பாருங்க, நம்ம நம்ம என்ன எல்லா எல்லாருமே நம்ம வாழ்க்கையை இந்த பாஸ்ட்டை நோக்கி தானே வாழ்கிறோம். எப்படியாவது பத்து வருஷத்தில் ஒரு வீடை கட்டிடணும், பத்து வருஷத்தில் ஒரு கார் வாங்கிடணும், பத்து வருஷம் ஒரு ரெண்டுக்கு மூணு கல்யாணம் வந்து பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அப்படியே இது டைவர்ஸ் பண்ணி இன்னும் நாலு பேரை லவ் பண்ணணும். இப்படிலாம் எல்லாம் எல்லாமே வாழ்க்கையை முன்னால் நோக்கி தான். இந்த அவனுக்கு முன்னால் நான் பயங்கரமாக நடக்கணும், இந்த இவளுக்கு பின்னால் இப்படிலாம் நடக்கணும், இப்படிலாம் வாழ்க்கையை வந்து ஃப்யூச்சரை நோக்கியே வாழ்ந்துக்கு இருக்கோம். நம்மளை பிறப்பு கொடுத்த அந்த தாயும் தந்தையும் பின்னால் எங்கேயோ இருக்கிறாங்க, நம்ம பார்க்கறதே இல்லை. ஒரு கட்டில் ஒரு அப்பாவை போட்டுருவோம் அந்த படத்தில், என்னைய பணமாக போட்டது மாதிரி இருந்துச்சு. ஐயா சும்மா இல்லையா? என்ன தெரியுமா, இங்கே வந்தவங்க எல்லாருமே ரொம்ப நுட்பமானவங்க நீங்களா, ரொம்ப நுட்பம். வாழ்க்கையை ரொம்ப ஆழ்ந்து பார்க்க. நான் பார்த்தேன், அண்ணன்லாம் வந்திருக்காரு, யாரு தின தினகரன் அண்ணன்லாம் வந்திருக்காரு, தினத்தந்தி அண்ணன்லாம் வந்திருக்காரு. தூக்கிடுவார் படத்தை, எனக்கு தெரியும், தலையில் தூக்கி வச்சு எழுதிடுவாரு, நீங்கெல்லாம் படம் பண்றீங்களாடா அப்படின்னு சொல்லிடுவாங்க எல்லாரும். அதை தயவு சொல்லுங்கன்ற நான் கொஞ்சம் கூட அங்கே எங்கெல்லாம் பச்சாதாபமே காட்டுறாங்க, கிழிச்சிருங்க எங்கெல்லாம் போங்கடா, அந்த அம்மாட்ட சினிமா கற்றுங்கன்னா சொல்லுங்க, சந்தோஷப்படுவேன். இந்த படத்தை சத்தியமாக பிரியா இந்த மனிதர்கள் தலையில தூக்கி போவாங்க. இது Baaram இல்லை, இது ஒரு இறகின் Baaram, ஒரு பூவின் இதழின் Baaram. அப்படிதான் நம்ம அப்பா அம்மாவுடைய காதலும். என்னால நான் ஒரு சின்ன வயசுல ஊரணியில் வந்து குளிக்க போறேன், எங்கள் அம்மா கூப்பிட்டு போறாங்க. அப்போ எனக்கு வந்து ஒரு அஞ்சு வயசு. துவைக்கிறாங்க கல்லில், அஞ்சு ரெண்டு அடியில் பக்கத்துல இங்கே இருப்பா அப்படின்றாங்க எங்கள் அம்மா. நான் ரெண்டு அடியில் இருக்கேன். அப்போவே எக்ஸ்ப்ளரேஷன் ஜாஸ்தி எனக்கு. அப்புறம் ரெண்டு ஸ்டெப் உள்ளே போகிறேன், டேய் போகக்கூடாது அப்படின்னு இன்னும் ரெண்டு ஸ்டெப், டேய் போகக்கூடாது, பத்தடி போயிட்டேன். அப்படியே துவைச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே போகிறேன் போகிறேன், மறந்துட்டாங்க எங்கள் அம்மா. ஏன்னா வாழ்க்கையின் அவ்வளோ பழு. அப்பா ட்ரெஸ்ஸு துவைக்கணும், மூணு பசங்களுடைய ட்ரெஸ்ஸு துவைக்கணும். அந்த துவைப்பிலே மறந்துட்டா தன்னை. நான் நாற்பது அடி உள்ளே போயிட்டு அம்மான்னு சொல்கிறேன், அதில் ஒரு கிணறுக்குள்ளே உள்ளே போயிட்டேன். ஊர்னிக்குள்ளே கிணறு இருக்கும்ல, அதில் போயிட்டேன். எங்கள் அம்மா திரும்பி வந்து அந்த நாற்பது அடி தூரத்தை ஒரு அரை செகண்டில் கிராஸ் பண்ணி வந்து என் தலையை பிடிச்சி தூக்கி இழுத்துட்டு வந்து அப்படி கரையில் போட்டா எங்கள் அம்மா. கரையில் போட்டு பிறண்டு அழுகுறான். பக்கத்தில் குளிச்சவங்கெல்லாம் ஓடுறாங்க, ஏ என்னடி அதான் உன் புயலில் காப்பாத்திட்டியாடி, என்னடி நீ வந்து அழுதுக்கு இருக்க அப்படிங்கும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, எனக்கு நீச்சல் தெரியாத ஆத்தாதான்னு சொன்னாங்க. அப்படியேப்பட்ட தாயை அன்னைக்கு நான் காப்பாற்றிட்டாங்க, என்னையா செத்து போனவனு என்னை தூக்கி காப்பாற்றிட்டாங்க. அவளுக்கு நீச்சல் தெரியாத நண்பர்களே, அந்த தாய்க்கு, எந்த தாய்க்கு நீச்சல் தெரியாதியா? இல்லாட்டினா நாற்பது வருஷம் ஒரு புருஷன் அடிக்கிற புருஷனையும் வாய் நாடுற புருஷனோட ஒருத்தர் வாழ்வாளா, நீச்சல் அடிப்பாளா வாழ்க்கையில? அந்த மாதிரி தாயும் தகப்பனும் சேர்த்தா நம்மளை வளர்க்குறாங்க. அதை சொன்ன படம் அந்த படம்.
ரொம்ப நாகரிகமான ரொம்ப என்ன அந்த படம் பார்க்கும்போது என்னன்னா நிஜமாக வாழ்ந்தாங்க. இதெல்லாம் அதெல்லாம் சும்மா, யார் எந்த நடிகனாலும் நிஜமாக வாழ்வான ஒரு கேரக்டரில் அதெல்லாம் சும்மா நம்மளாம் எடுத்து எடுத்துக்கிட்டது. அவர் அப்படியே வாழ்றாரு அந்த கேரக்டரில், ஒரு வெங்காயமும் இல்லை. அப்படியெல்லாம் என் படத்துலாம் சொன்னா வெளியே படன்றுவேன். தம்பி நீ வாழலாம் வேணாம், எனக்கு தேவையில்லை போ, என்ன பண்ணி வந்து திருடுனா நீ திருட போறியா பக்கத்து வீட்டில், ரேப் பண்ண போனா நாலு பேர் ரேப் பண்ண போறியா, போயிட்டு தாச்சு வெளியே. இல்லை சார் நான் கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு வரேன் சார், ஒர்க் ஷாப் பண்ணிட்டு வரேன் கொஞ்சம் அதே போடா வெளியே போடன்றுவேன். வாழலாம் இல்லைங்க, எல்லாம் இன்னசென்ஸு. யாருக்குமே இந்த படத்தால் வந்து ஒரு மு மினிமம் மினிமம் ஒரு முதலமைச்சராவது ஆயிடுவோன்ற எண்ணமே அவனுக்கு இல்லை. அவன் நேராக வந்தான் ஆக்ஷன், ஏன்னா ஆக்ஷன் கட்டுக்கும் இடமே கிடையாது. அவன் என்னங்க என்ன மேட்ரு என்ன இவ்வளோதானே அப்படின்னு சொல்ல ஒரு அம்மா வர்ற அந்த படத்தில் ஆதித்தாய் அவன் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் அம்மா இருப்பாங்க நம்ம ஊரில். அப்போல்லாம் நான் அப்படிலாம் அம்மா இல்லை, இந்த அம்மாவே அப்படி இல்லை, இந்த அம்மாவே ஃப்யூச்சராக இருக்குது அப்படியே. நான் இந்த மாட்டை நேற்று கையெடுத்து கும்பிட்டு அம்மா பத்திரிக்காரங்களாம் வராங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க, சேலை கட்டிட்டு வாங்கம்மான்னு சொன்னேன். ஆக்சுவலாக அவங்களுக்கு புரியல, ஒய் அவங்களுக்கு புரியாது. இந்த படத்தை நீ எப்படி எடுப்பேன்னு கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க அந்த ஸ்ரீதேவி. அதில் வர அந்த அந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கேமரா அப்படி இருக்கு, camera on on camera off the camera dialogue பேசுறாங்க. ஏ அந்த மாடியில் காஞ்சி போச்சு எடுத்தாரியான்றாங்க. நம்ம வீட்டில் அந்த படம் டைலாக் எழுத முடியுமா? ப்ரொடியூசரே கட் பண்ணாரு சார் அந்த டைலாக் எக்ஸ்ட்ரா சார். அந்த மாடியில் காய போட்டதை எடுத்தாந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா வாழ்க்கை ஆடி போயிடுச்சு. ஒருத்தன் அங்கேருந்து வேகமாக பைக்கில் வந்து இறங்கிட்டு உள்ளே போகிறான். உள்ளே உள்ளே போகும்போது ஏ சாப்பிட உட்கார, இந்த ட்ரெஸ் மாற்ற, ஏ உட்கார சாப்பிட, அப்படியே உட்காந்துட்டான். நம்ம வாழ்க்கையில் நடக்கும் பார்த்தீங்களா, நம்ம ஹீரோக்கள் யாராவது சாப்பிட போகும்போது புது ட்ரெஸ் வராமல் சாப்பிட முடியுமா? அதுக்கு ஒரு சீன் சேஞ்ச் இருக்கும். சார் சார் நெக்ஸ்ட் சீன் சாப்பிட போகிறோம் sir, that is the next scene and my my costume designer will அன்னைக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து டிசைன் இந்த சாப்பிடு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு சாப்பிட முடியாது சார் ப்ளீஸ், நம்ம ஆடியன்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க, நம்ம ரசிகர்கள் அதை ஒத்துக்க மாட்டாங்க, அதனால் அந்த காஸ்டியூம்ஸ் வேணாம் சார். அப்போ என்ன சார் ஒரு நான் இந்த காஸ்ட் நான் வந்து பூனே போகும்போது ஒருத்தர் பார்த்தேன் ஒரு ட்ரெஸ்ஸை, அந்த ட்ரெஸ்ஸை வாங்க சொன்னேன். நாலு நாள் ஷூட்டிங் இல்லை. இங்கே சொல்கிறாங்க அம்மா, ஏ உட்கார்றா, இல்லை நான் ட்ரெஸ் மாட்டேன், ஏ உட்கார, அவனும் உட்காந்துட்டான். வாழ்க்கை யதார்த்தத்தை அப்படியே இந்த ரியலிசம்லாம் பேசுகிறாங்க. எங்கே realism? Cinema twenty four lies per செகண்டில் மாறும், விட்டா டுவெண்ட்டி ஃபோர் ட்ரூத்ஸ் பர் செகண்டில் மாறிடும். இது twenty four truths per second தான் எடுத்திருக்காங்க. இதுக்காக இந்த கலைஞர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா இந்த சினிமாட்டோகிராஃபர்லாம் படம் ஃபுல்லாக க்ளோஸ் அப், படம் ஆரம்பிக்குது ஒரு ஃபேரில் ஆரம்பிக்குது, ஒரு பொருட்காட்சியில் ஆரம்பிக்குது. அந்த பொருட்காட்சியில் ஒருத்தர் வந்து ஒரு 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 விசில் வாங்க போகிறாரு, ஒரு ஃப்ளூட் வாங்க போகிறாரு. அப்போ கேமரா வந்து எடுத்தோடனே ஜாரிங், அவர் இப்படி தேடிட்டு வர்றாரு. நான் நினச்சேன் ஓகே, அதாவது கேண்டிடாக எடுக்கிறனால வந்து மிச்சவங்களாம் நிஜமாவே ஒரு பொருட்காட்சிக்குள்ள போயிட்டாங்க. அதுக்குள்ள போன மிச்சவங்களாம் பார்ப்பாங்க கேமரா, அதனால எடுத்தாங்கன்னா பார்த்தா அவன் ட்ரீட்மெண்ட்டே அப்படி தான். அந்த கேமராமேன் டேரக்டர் சேர்ந்து எவ்ரி திங் இன் க்ளோஸ் அப் அப்படி. அப்புறம் கொஞ்சம் டில்ட் அப்பில் தான் இருக்கு. அப்புறம் தான் படம் பார்க்க படம் பார்த்தா அவங்க they really want to give a Baaram to the viewers.
நம்ம படம் பார்க்கும்போது நம்ம மேலே எதுவும் Baaram மாதிரி இருக்கு. அந்த வண்டியில் அந்த அப்பாவை தூக்கி ஒரு நாலு வாட்டி திருப்பி திருப்பி போவான், வயிறெல்லாம் கலங்கி போச்சுங்க. நண்பர்களே, இந்த நாடும் இந்த நகரங்களும் நம்மளை வந்து அப்பா அம்மாட்ட வந்து பிரிக்குது. ஒரு கிராமத்தில் இருக்கும்போது என்ன ஆகும்னா, கிராமம் இருக்கும்போது வேறு பக்கமாக நம்மளை பிரிக்குது. எப்படின்னா, கிராமத்தில் இருக்கும்போது ரொம்ப அயற்சி வரும். நம்ம எதுவுமே செயல் செய்யாதது மாதிரி ஒரு அட்வென்ச்சர் செய்யாத மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். அவனே இந்த நகரத்தை நோக்கி யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இங்கே அப்படி போகலாமா, இங்கே போகலாமா. அப்போ அம்மாவை பார்க்க மாட்டோம். அது வந்து வச்சு போயிடுவாங்க, அப்படி போயிடுவாங்க, அப்படி போயிடுவாங்க. அம்மா பக்கத்தில் அம்மா அப்பாவை பற்றி தெரியாது. நகரத்தில் வந்த உடனே நகரம் நம்மளை அப்படியே வந்து ஒரு சூறாவளி மாதிரி அடிச்சு ஒரு புதக்குழி மாதிரி இழுத்துருது. அம்மாட்ட வந்து, அம்மா என்னம்மா நல்லா இருக்கேம்மா, அம்மா டைம் ஆச்சுமா, அப்பா நல்லா இருக்கேப்பா. அப்பா அம்மா விட்டு பிரிக்குது, என்னெல்லாம் பிரிச்சிருச்சு. இருபது வருஷம் இந்த சினிமா எங்கள் அப்பா அம்மா விட்டு பிரிச்சிருச்சு. என்னை தடவி பார்த்த எங்கள் அப்பா அப்பா தன்மையாக பேசுப்பா, படம் ஃபுல்லாக தன்மையை பற்றி பேச. இன்றைக்கி இந்த வார்த்தை யாராவது நம்ம குழந்தைகிட்ட யூஸ் பண்ண முடியுமா? What is mean by தன்மை டேடி? அன்பு, ஓ தெரியும், ஓ அன்பு is opposite of love, no that you know, but what is mean by தன்மைன்னு குழந்தை தன்மைன்ற வார்த்தை மறந்து போச்சியா? எங்கள் அப்பா சொல்ற தன்மையாக நடந்துக்கணும்ப்பா. நான் நடந்துக்கிறதுல அது வேறு பிரச்சனை. பண்பாக நடந்துக்கணும்ப்பா, நடந்துக்கிறதுல நான் அது வேறு பிரச்சனை. ஆனால் அந்த வார்த்தை என் மனசுக்குள்ள அப்படியே இருக்குது. எப்படி ஒரு சிலுவையில் வந்து ஒரு கிறிஸ்துவுக்கு வந்து கால்லையும் கையிலையும் ஆணி அடிச்சாங்களா, அது மாதிரி என்னை அடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு வார்த்தைகளும் தன்மையும் பண்பும் அடிச்சிருக்காங்க. அதை முழுக்க முழுக்க சொல்ற ஒரு விவிலிய கதை தான். முழுக்க முழுக்க சொன்ன ஒரு பௌத்தம் தான் அந்த கதை. நான் அவங்கள வந்து நான் வந்து பாராட்டியெல்லாம் பேசவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு நான் பேசுறேன், நாளைக்கு நிறைய பேர் பார்ப்பாங்க, கீழே நிறைய பேர் திட்ட போறாங்க, அது ஒரு பிரச்சனை. அதனால அவனாவது வந்து பார்க்கட்டும், என்ன பெரிய மயிர் மாதிரி பேசியிருக்கான், தயவு செய்து வந்து பார்த்துருப்பான், இன்னும் கெட்ட வார்த்தையில கூட திட்டிக்க, அவனை தயவு செய்து வச்சு பார்த்துக்க. டேய் இன்னொரு இன்னொரு டைட்டில் போட்டேன், டேய் கெட்ட என்னை கெட்ட வார்த்தையில திட்டிக்க, அதுவும் டைட்டில் போட்டுரு. நண்பர்களே, எனக்கு ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறேன், ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கேன். அதாவது எப்படின்னா, ஒரு நாலு நாள் எனக்கு உடம்பு அப்படியே டயர்டாக இருந்துச்சு. என்னன்னா படம் வேற வின் பண்ணிருச்சுன்னு சொல்கிறாங்க, அடுத்த படம் என்ன பண்ண போறேன்னு தெரியல. தோத்து இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தைரியம் வரும், எப்படியாவது வின் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ ஏதோ படம் வின் பண்ணிருச்சா, இப்போ என்ன என்ன பயமாக இருக்குது, என்ன பண்ண போறோம், என்ன திருட்டுத்தனம் பண்ணியாவது வின் பண்ணலாமா, அதை பேசாமல் குத்துப்பாட்டை திரும்பி இறக்கிடலாமான்னு கூட யோசிச்சுக்கிருக்கேன். ஏன்னா இந்த படம் வின் பண்ணுறது நம்ம நிலைக்கு நடக்கிறது கிடையாது, நம்ம துவாட்டு நடக்குது, நம்ம நினைச்சா பண்ண முடியும். இந்த படத்தை நான் எப்படியாவது வின் பண்ணுற மாதிரி நினைக்க முடியும்? நினைக்கவே முடியாது. அப்படி நினைச்ச படம்லாம் தோத்துருச்சு எனக்கு. நினைக்காத படம் தான் ஓடி இருக்கு. மிகவும் நாகரிகமான படமாக இதை பார்க்கிறேன். எல்லாரும் பார்க்கணும். இந்த படத்துக்கு என்ன பண்ணலாம், உட்காந்து யோசிச்சு என்ன பண்ணலான்னு. அப்போ தான் அவங்கள்ட்ட கேட்டேன், எத்தனை போஸ்டருங்க இந்த படத்துக்கு அடிச்சிங்கன்னு கேட்டேன். நோ சாரி, போஸ்டர்ஸ்லாம் அடிக்க காசு இல்லைன்ட்டாங்க. எனக்கும் ஒரு சின்ன ஐடியா. என் ஃப்ரெண்டு உட்காந்துருக்க ஸ்ரீகாந்த், நம்ம செலவு பண்ணி ஒரு இரநூறு முந்நூறு போஸ்டர் அடிப்போம். எனக்கு தெரிஞ்சு இருபத்தி ஓராம் தேதிக்கு முந்தி அந்த பத்தொம்போது பதினெட்டு இருபதுகளில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆறு ஏழு நகரங்கள்லையாவது இந்த போஸ்டரை நான் என் கையால் ஓட்டணும்னு நான் வந்து சத்தியம் பண்ணுறேன்.
எனக்கு போஸ்டர் ஒட்டுங்க. ராம் வருவான், Vetrimaaran பிஸியாக இருக்கான், நான் கூப்பிட மாட்டேன், வந்தால் நல்லது. மெட்ராஸில் மட்டும் போஸ்டர் கொடுத்துருக்கணும் ஒரு பத்து இடத்துல. நானும் ராம ராமு வேலை இல்லாமல் நானும் வேலை இல்லாமல் தான் இருப்போம். என்னடா ராம நான் சொல்லிட்டேன்டா, ஒரு பத்து ஊருக்கு போயிட்டு இங்கேருந்து மதுரை வரைக்கும் போயிட்டு இந்த படத்துக்காக நான் போஸ்டர் ஒட்டுவதுதான் இந்த படத்துக்கு நான் செய்யும் அவங்களுக்கு நான் வந்து பண்ணப்பட்ட எனக்கு ஒரு நன்றி கடனாக நான் பார்க்கிறேன். தயவுசெய்து I will stick at least twenty places இந்த இதுக்கு நானே செலவு பண்ணிப்பேன் அந்த போஸ்டருக்கு. ஸ்ரீகாந்த் கோச்சுக்கு காசு இல்லைன்னு தெரியும், கடன் வாங்கிக்கலாம், தருவாங்க, அடுத்த படம் எனக்கு அட்வான்ஸ் வரும். நண்பர்களே, ரொம்ப சாதாரணமான படம். அம்மா பசிக்குதுமா அப்படின்னு அம்மா வந்து இந்த கொண்டாரண்டா அப்படின்னு சொல்லிட்டு வேர்வையோட தட்டில் சாப்பாடை போட்டு ஒரே ஒரு சாம்பார் ஒரே ஒரு வெஞ்சனம் எடுத்துகிட்டு வீட்டில் வருவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவு சிம்பிளான படம். தலையை ஸ்கூலுக்கு போகும்போது தலையை சீவி நல்லா இருக்கணுப்பான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவ்வளவு கலைநுட்பமான படம். வந்தவொடனே என்னப்பா மூஞ்சி வாடி போயிருக்க, ஏதாவது குடிக்கிறியப்பா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த அளவு கருவினையான படம் இந்த படம். மிக மிக முக்கியமான படம். இந்த வர்றவங்க எல்லாம் இப்போ சினிமா பட்டிங் சினிமா ஃபிலிம் மேக்கர்ஸுக்கெல்லாம் நான் ரொம்ப சொல்ல வேண்டியது, இந்த படத்தை நீங்கள் நினச்சலாம் ஆ இப்படித்தானே நானும் பண்ண பண்ணலாம், பண்ணவே முடியாது. இருபத்தைந்து வருடம் கிராஃப்ட் இந்த படத்துக்கு தேவைப்படுது. Not just ஒரு சிம்பிள் ஃபிலிம்லாம் கிடையாது. பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இங்கிலீஷ் ஒரு வார்த்தை இருக்குது, டிசப்டிவ்லி சிம்பிள்பாங்க. நீங்கள் உத்து பார்க்கலன்னா அது ஒரு சிம்பிள் மாதிரி தெரியும். டிசப்டிவ்லி சிம்பிள் சிம்பிள் அதுக்குள்ளே ஒரு பெரிய கிராஃப்ட் இருக்குது. அந்த லென்சிங் முழுக்க முழுக்க ரொம்ப டேஞ்சரஸான லென்சிங். கர்ணம் தமிழ்னா மரணன்ற இடத்துல இருந்து அந்த லென்ஸ் சாய்ஸ் இருக்குது. அந்த எடிட்டிங் மொத்தமே படத்தில் நாலே இடத்துல தான் மியூசிக்கு போட்டு கொய்யான் கொய்யான் கொய்யான்னு வாசிக்கிற மியூசிக்லாம் அதில் கிடையாது. ஏன்னா காசு கொடுத்துருவான், வாட்சி தொட்டுருவாங்க, போட்டு மங்கியான் கொய்யான்னு வாசிடுவாங்க, அதெல்லாம் கிடையாது. எங்கே மியூசிக் தெரியுமா இருக்கும், மலை மேலே நிற்பீங்கல்ல, அப்படி தள்ளி விட்டு அப்படி பறப்பீங்க, அந்த மாதிரி இடம். ஒரு இதய கணிங்க அப்படி தான் இருக்கணும். ஒரு உணர்ச்சி நம்ம எல்லைக்கு வந்து நம்ம என்னடா பண்ணலாங்கும் போது அப்படி போடுவார் ராஜாயா ஒரு மியூசிக், அப்படி போட்டு அப்படி அப்படியே பறந்துருவோம். அப்படியே அப்படி மியூசிக், எக்ஸ்ட்ரானரி எடிட்டிங். இந்த படத்துக்கு வந்து பெஸ்ட் எடிட்டர் அவார்டு அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். அப்புறம் நான் கேட்டேன், என்னங்க நான் மறந்துட்டேன் நேஷனல் அவார்டுன்னு சொன்னேன். எனக்கு நம்மளுக்கு நேஷனல் அவார்டு ஐடியாவே கிடையாது. எனக்கு எனக்கு சாகுற வரைக்கும் எப்படியாவது நேஷனல் அவார்டு கிடைச்சா நல்லா எனக்கு கட்ட வேகம், எனக்கு அப்படி தான் நினைக்கிறேன். இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு கொடுத்தது நேஷனல் அவார்டுக்கு நல்லது பண்ணிக்கிச்சு. அதாவது அப்பா நேஷனல் அவார்டு நல்ல படம் கொடுக்குறேன்னு சொல்கிற அளவுக்கு இந்த படம் இந்த படத்துக்கு கொடுத்ததுனால நேஷனல் அவார்டுக்கு மரியாதை. இது ஒரு டைட்டில் கிடைச்சிச்சா உனக்கு? ஓகே, போட்டு வாசிச்சிரு. நண்பர்களே, சும்மா விளையாட்டுத்தனமாக போக்குத்தனமாக கிறுக்குத்தனமாக பேசலை. இந்த படம் என்னை அவ்வளவு சிந்திக்க வைத்தது, என்னை மாற்றியது. அட்லீஸ்ட் ஒரு ஒரு நா ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு அம்மா அப்பா போய் போய் பார்க்கணும்னு சொல்ல வச்ச படம். சத்தியம் சொல்கிறேன், இந்த படத்தை பாருங்கள், உங்கள் அம்மா அப்பா ரொம்ப நேசிப்பீங்க. நம்ம வாழ்க்கையை மாற்றிடும், என் வாழ்க்கையை மாற்றிருச்சு. நன்றி Priya, thank you so much for such a wonderful film. அந்த படத்தெல்லாம் நீங்கள் பார்க்கணும். தைரியமாக சொல்லுவேன், நீங்கள் பெருசாக தான் எழுத போகிறீங்க. பெருசாக எழுதுகிற அளவுக்கு உங்களுக்கு உங்கள் மனசில் அவ்வளோ பெரிய இடம் இருக்குன்னு எனக்கு தெரியும்.
நல்லா எழுதணும். கெஞ்சி கேட்டுக்கிறேன், உங்களை கையை எடுத்து கூப்பிட்டு கேட்டுக்கிறேன். இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி ஆக்கணும், ஆக்குவீங்க. Thank you so much.